திருச்சிற்றம்பலம். இறைவனை வழிபடணும்னா மனதில் அன்பு இருந்தால் மட்டும் போதும், சிவன் நம் முன் வருவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று, ஒரு சின்ன கதை. ஒருத்தருக்கு மீன் பிடிக்கிறது மட்டும்தான் தொழில். மீன் பிடிப்பாரு, அதுல இருந்து வரக்கூடிய முதல் மீனை எடுத்து சிவனுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிடுவாரு. அவருக்கு எதுவுமே தெரியாது, கோவில் தெரியாது, இப்படிதான் வழிபடணுங்கிற சைவ நெறிமுறைகள் தெரியாது, ஏன் சிவலிங்கத்தினுடைய தாத்பரியம் என்னன்னு கூட தெரியாது, எதுவுமே அவருக்கு தெரியாது. தெரிஞ்சதெல்லாம் சிவன் மட்டும்தான். அப்படி வழக்கமா அவர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. பல நாட்கள்ல வெறுங்கையோடு திரும்பி போகும்போது கூட இன்னைக்கு சிவனுக்கு எதுவுமே கொடுக்க முடியலையே அப்படிங்கிற வழிதான் அவருக்கு அதிகமா இருக்கும். ஒரு சில நாட்கள்ல ஒரே ஒரு மீன் மட்டும் அவருடைய வலையில இருக்கும்போது கூட இது சிவனுக்கு அப்படின்னு அவர் எடுத்து கொடுத்துருவாரு. அவ்வளவுதான். அவருக்கு வேற எந்த விதமான சலனமோ, ஐயோ இன்னைக்கு நம்ம பசியோடு இருப்போமே, வீட்டுல குழந்தைங்கள்லாம் பட்னியா இருப்பாங்களே, எதுவுமே அவருக்கு தெரியாது. தெரிஞ்சதெல்லாம் சிவன் மட்டும்தான். அவரை பார்த்து, அவருடைய பக்தியை பார்த்த இறைவன் என்ன பண்றாருன்னா, சிவன் எவ்வளவு அதிகமாக ஒருவரை சோதிக்கிறாரோ அவ்வளவு அதிகமாக அவரை தன் அருகில் வைத்துக் கொள்வார். அதற்கான சான்று தான் இவர். அவரை சோதிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு கஷ்டம்னா ரொம்ப கஷ்டம் தராரு, வறுமை தராரு. அதுக்கப்புறம் அந்த வறுமையில ஒரு நாள் அவர் மீன் பிடிக்கிறதுக்கு போறாரு. அவருடைய வலையில வந்து தங்கம் வைரம் பதிச்ச ஒரு மீன் கிடைக்குது. பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் பரவாயில்ல, உன்னுடைய வறுமை தீந்துரும் என்னென்னமோ சொல்றாங்க. அவர் எதுவுமே எந்த சலனமும் இல்லை, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, இந்த மீன் சிவனுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போறாரு. அவர் பக்தியை பார்த்த இறைவன் அவர் முன்னாடி தம்பதி சமயந்தரா காட்சி தராரு. சிவன் பார்வதி காட்சி தராங்க. அவருடைய தன்னுடைய அருகிலே வைத்துக் கொள்கிறார். அவர் தான் 63 நாயன்மார்களில் ஒருவரான அதிபத்த நாயனார். அது மட்டும் இல்ல, அவருடைய பக்தியினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கும் நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காயாரோகண சுவாமி சன்னதியில ஆவணி மாதம் முதல் ஆயில்யம் நட்சத்திரத்தின் போது அந்த கட்டுமரங்களோடு கடலுக்கு மீன் பிடிக்க போவது போன்ற ஒரு சடங்கு அப்படிங்கிறது நடத்தப்படுகிறது. அன்பு மட்டுமே இருந்தா போதும், இறைவன் நம் அருகில் இருப்பார். அனைவருக்கும் நன்றி. திருச்சிற்றம்பலம்.